இருக்க வேண்டிய இடத்திலே கடற்கரையை காணவில்லை. கடற்கரை முழுவதும் தற்பொழுது தண்ணீர் நிறைந்துதான் காணப்படுகிறது. மெரினா கடற்கரையை காணவில்லை என்ற தகவல் தான் தற்போது அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியாக பரவிக்கொண்டே என்றால் மெரினாவின் கடற்கரை முழுவதும் மழைநீர் தேங்கி நிற்கிறது. எது கடல் எது கடற்கரை தெரியாத அளவுக்கு எங்கு நோக்கிலும் கடல் தான். நமக்கு நம்முடைய ஒளிப்பதிவாளர் பிரத்யேகமாக எடுத்த காட்சிகளை பார்க்கும்போது தெரியும், கடற்கரைக்கு மெரினாவிலே ஒரு மினி மெரினா உருவாகி இருக்கு என்று கூறலாம். மினி மெரினாவாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது மெரினாவின் கடற்கரை. தற்போது உலகின் நீண்ட விரிந்த பரந்த கடற்கரையில் இரண்டாவது இடத்தை பெற்றது மெரினா கடற்கரை. அந்த மெரினா கடற்கரையில் தற்போது கொட்டிய டிட்வா புயலின் காரணமாக கொட்டிய மழைநீரால் அந்த வெள்ள நீர் தற்போது மழைநீர் தேங்கி நிற்கின்றது. மெரினாவிலே செல்வதற்கு 3 நாட்கள் தடை விதிக்கப்பட்ட இன்று வரை மெரினாவில் செல்ல அனுமதி இல்லை. ஆனால் வழக்கம் போல் போலீசார் ஒரு பக்கம் நிற்க, மறுபக்கத்திலே சில சுற்றுலாவாசிகள் அங்கு உள்ளூர்வாசிகளும் உள்ளே வந்து அந்த கடற்கரை மெரினா மினி
ஏன்ப்பா சிரிக்கிறீங்க? சீரியஸாக எடுத்துங்கப்பா. மெரினாவை காணவில்லை. சென்னைன்னு சொன்னாவே.